என்ன பிரபா, உன் கூட்டாளிங்களெல்லாம் காணோம், நீ மட்டும் தான் இருக்க?
தெரியல, வருவாங்க பிங்கி பாட்டி.
சரி சரி, எப்பயும் அவளும் கூட தான் இருப்ப, இன்னைக்கு தனியாக இருக்கியேன்னு கேட்டேன்.
அதெல்லாம் வருவாங்க வருவாங்க. விட்டா அந்த கிளைய போய் போட்டு கொடுத்துரும் போல அவளுங்க கிட்ட. எப்படியோ அவளுங்க வரத்துக்குள்ள சீக்கிரமா வாங்கிட்டு சீக்கிரமா ஓடி போயிடணும். அப்பாடி, அடுத்து நான் தான் வாங்கிட்டு ஓடியே போயிடுவேன்.
லக்ஷு பரவாயில்ல, கூட்டம் கம்மியாக தான் இருக்கு, சீக்கிரமாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா சின்ன. சரி, நாலு முடிக்கு சொல்லிட்டியா? இல்ல, நாலு முடிட்டு சொல்லிடு, அப்புறம் நம்ம கிட்ட சண்டை போடும்.
பிரபா அங்கே பாரு, அவளுங்கெல்லாம் வந்துட்டாளுங்க.
ஐயோ இவங்களா வந்துட்டாளுங்களா? போச்சு, நான் செத்தேன். அடுத்தாலே நாம தான் எப்படியாச்சும் சீக்கிரமா வாங்கிட்டு ஓடியே போயிடணும். சின்ன, என்ன இப்பதான் நீங்களாம் வரீங்க? முன்னையே அங்க பாரு பிரபாலாம் வந்துட்டா.
அட என்ன சந்தாக்கா சொல்றீங்க?
அட நாங்க இனிமே தான் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன எப்படி சொல்ற? எங்க அவளை காணுமே? அட ஆமாம் பிள்ளை சின்ன, அங்க பாரு, ரெண்டாவது ரெண்டாவது ஆளா நிக்குது. போய் இழுத்துட்டு வா ஃபர்ஸ்ட் சீக்கிரம்.
இந்த தம்பி கரும்பு. அட என்னண்ணே ஒன்று தான் தரீங்க, ரெண்டு தரலாம்ல. அட ஒன்று முழுசா வர்றதே பெரிய விஷயம்ப்பா, இந்தாப்பா எடுத்துட்டு போப்பா. சரிண்ணா கொடுங்க. ஏ நாலு முடி, நாலு முடி.
ஐயோ கூப்பிடுறாளே கூப்பிடுறாளே, என்ன பண்ண போறேனே தெரியலையே. இந்த வேற நகரவே மாட்டேங்கிறேன், அரை மணி நேரமா இங்கேயே நிக்கிறேன். பசங்க லைன் தான் போதும் சீக்கிரம்.
ஓஹோ நாலு முடி திரும்ப மாட்டியா? உன்னை எப்படி திரும்ப வைக்கணும்னு எனக்கு தெரியும். என்னென்ன சொல்றீங்க? பிரபான்னு பேர் வச்சிருக்கவங்களுக்குலாம் ரெண்டு கரும்பா?
நான் தான் பிரபா, நான் தான் பிரபா, எனக்கு தான் கொடுங்க.
என்ன நாலு முடி வாய் வா பழக்கிற, வா ஒழுங்கா எங்க கூட பின்னாடி வந்துடுற.
ஏழை சின்ன அப்படி சொல்ற? நான் தான் அங்க நின்றுட்டு இருக்கேன்ல, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்.
அட சின்ன, நான் ரொம்ப தூரமா நின்றுட்டு இருந்தேன், அதான் கிட்ட வந்தா ஃபோன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உங்களுக்காகவும் சேர்த்து தான் நின்றுட்டு இருந்தேன்.
எங்களுக்காக தானே நின்றுட்டு இருந்த, வா அப்ப எங்க கூடயே வந்து நில்லு, ஒழுங்கா வந்துருவா.
டா அவ்வளவுதான் சின்ன, அடுத்து நான் தான் வாங்கிட்டே வந்துடுறேனே.
நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஆ ஏ சின்ன விடு விடு,
வா ஒழுங்கா வா,
வலிக்குது சின்ன, விடு சின்ன.
வலிக்கிறதுக்காக தான் பண்றது. வா ஒழுங்கா வந்து எங்களுக்கு பின்னாடி நில்லு.
ஆ ஏ சின்ன வலிக்குது சின்ன, விடு சின்ன, அதான் இழுத்துட்டு வந்துட்டேன்ல, விடு, உங்க கூட நிக்கிறேன். ஏழை சின்ன இப்படி பண்ற?
என்ன ஆ கோவம்லாம் வருதோ? எனக்கு தான் கோவம் வரணும்.
ஏன் பிரபா, எங்ககிட்டயே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நாங்க கூட உனக்கு ஃபோன் பண்றதுக்கு தான் ஃபோன் எடுத்தோம். சரி அதான் வந்துட்டீங்கல்ல.
இப்போ நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால உன்னை பார்த்தோம், இல்லைன்னா எங்களை ஏமாத்திருப்பல,
அப்படிலாம் இல்லை சின்ன, சொல்லியிருப்பேன்.
நல்லா கிழிச்சிருப்ப.
சரி விடு சின்ன, ஏதோ சொல்லாம வந்துட்டா, விட, இனிமே சொல்லுவா. அதான் லக்ஷ்மி சொல்லுதுல்ல, விடா.
சரி வா, வந்து எனக்கு பின்னாடி நில்லு வா.
சரி நடுவுலையாச்சும் நின்னுக்கிறேன், விடான் சின்ன. சரி விடு சின்ன, அப்படியே நின்னுக்கட்டும் விடு.
இவங்கெல்லாம் சொல்றதுனால உன்னை விடுறோம் நாலு முடி.
சே அந்த குந்தாணி பேரு எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தா, இப்போ நான் பக்கம் வந்ததும் போறா பாரு உடனே.
அதுக்கு நல்ல மனசு வேணும்.
நல்ல மனசா நல்ல மனசு. இவ பாட்டுக்கு மூடிட்டு இருந்தானா இந்நேரத்தை நான் வாங்கிட்டே போயிருப்பேன். அப்புறம் பிரபா, ஆம்பளைங்க கூட்டம்லாம் கம்மியாக தான் இருக்கு போல. ஆமா வேணி, அதுதான் சீக்கிரமா போகுது. பாரு நம்ம கூட்டம் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு பாரு.
ஆமாக்கா, அந்த பொண்ணு யாரு புதுசா இருக்கு? நம்ம ஏரியாவே கிடையாது.
ஆமா சின்ன, அந்த பொண்ணு நம்ம ஊருக்கு புதுசு, இப்போதான் புதுசாக குடி வந்திருக்காங்க. வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிருக்கும். என்ன பிள்ளை இது, நம்ம ஏரியால நமக்கே தெரியாம ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. அது ரெண்டு மாசம் ஆச்சாமே.
அதானே பாரு உமா, நமக்கே தெரியாம ஒரு ஃபேமிலியா வாழ்ந்துகிட்டு இருக்கு.
சின்ன அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரியா.
என்னப்பா நீ, சின்ன பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்கு, ஒன்று தான் தர.
ஏன் நீ கூப்பிட்டு விசாரியா?
ஏம்மா எல்லாத்துக்கும்.
ஒண்ணுதாம்மா, உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக ரெண்டு தருவாங்களா? போமா.
ஓவரா பண்ணாத சின்ன.
ரெண்டு கொடுத்துட்டா தான் என்ன அவளுங்களுக்கெல்லாம். எதை கொடுத்தா இதை வச்சே பறிச்சுட்டு விட்றலான்னு பார்த்தேன். ச்சே.
சின்ன கேளுல.
வேணிக்கா, உனக்காக கேட்குறேன்.
சின்ன அந்த பொண்ணு கிளம்ப போகுது, கூப்பிட்டு கூப்பிட்டு கேளு சீக்கிரம்.
ஏம்மா பொண்ணு, பொண்ணுதாம்மா.
அக்கா என்னைய கூப்பிடுறீங்க? ஆமாம்மா உனதான், வா இங்க, இங்க வா. சொல்லுங்கக்கா.
நீ என்னம்மா இந்த ஏரியாவுக்கு புதுசா? இது வரைக்கும் நான் உன்னை இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லை.
ஆமாங்க்கா, நான் புதுசு தான், வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும். உனக்கு இது சொந்த ஊராமா? இல்லைங்க ஆண்டி, இது சொந்த ஊர்லாம் இல்லை. அப்பாவுக்கு இங்கே வேலை மாற்றிட்டாங்க, அதனால இங்கே வந்திருக்கோம். இப்போ எதுக்கு எல்லாம் சிரிக்கிறீங்க? அந்த பொண்ணு என்ன ஸ்டைல ஆண்டின்னு கூப்பிடுது.
ஆமாம் நாலு முடி ஆண்டி. ஆமாம்.
ஏ சின்ன பிள்ளை அமைதியா இரு. இப்பதான் புதுசா வந்திருக்க பொண்ணு மாதிரி என்ன அசிங்கப்படுத்துறியா?
என்ன நாலு முடி, நமக்கு எல்லாம் ஒன்று தான்.
உங்க அப்பா என்னம்மா வேலை பார்க்குறாரு? அவரா கான்ஸ்டபிளா இருக்காரு. ஓ அப்படியாம்மா, சரி சரி. உனக்கு ஏதாவது ஹெல்ப்னா என்கிட்ட கேளுமா.
ஏன் நாலு முடி கான்ஸ்டபிள்னு சொன்னதும் இப்பயே ஐசைக்க ஆரம்பிச்சிட்ட?
அப்படிலாம் இல்லை சின்ன, அந்த பொண்ணு ஏரியாவுக்கு புதுசு இல்லை, அதனால சொன்னேன். நாலு முடி போதும் போதும், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? ஒரு நாலு பேரை தெரிஞ்சு வச்சுக்கலாம்னு விட மாட்டாளுங்க அவளுங்க, பொறுப்பே பொறுக்காது.
என்ன நாலு முடி என்ன?
ஒன்றும் இல்லை சின்ன, நம்மளும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம்ல நாலு பேரை, அதனால தான் சொன்னேன். அக்கா
ஆ சொல்லுமா.
நீங்கள் பேசுறதுலாம் நல்லா இருக்குங்கக்கா, காமெடியா. ஆமாம்மா, அவள் எப்பவுமே இப்படி தான் பேசுவா, எப்பயுமே எல்லாத்தையும் ஜாலியாக தான் இருப்பா. சரிங்கக்கா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு. அப்புறம் நீங்களாம் எங்கேயாச்சும் போனீங்கன்னா என்னையும் கூப்பிடுங்க. எனக்கு இந்த ஏரியாவில் எதுவும் தெரியாது, அதனால். ஆ சரிம்மா, கூப்பிட்றேம்மா, போம்மா.
நாலு முடி ஆண்டி அவங்க என்ன சொன்னாங்க?
அப்போ சரிங்கக்கா, நான் வரேன்.
ஏம்மா உன் பேரை சொல்லுமா.
என் பேருங்கக்கா விஷ்ணுபிரியா.
ஓ சரி சரி. இங்கே பாருமா, இவங்க பேர் வேணி, கிருஷ்ணவேணி. நாங்கள் எல்லாரும் வேணின்னு தான் கூப்பிடுவோம். இவங்க வேணிக்கா, சரியா? இதான் இவங்களுக்கும் பின்னாடி ஒருத்தி நீல கலர் ட்ரெஸ் போட்டு நிற்கிறாளே, அவள் பேர் உமா. அவளுக்கும் பின்னாடி நிற்கிறாங்கல்ல, அவங்க தான் லக்ஷு லக்ஷ்மி. அப்புறம் தான் அந்த ரோஸ் கலர் புடவை கட்டிட்டு வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்களே அந்த ஆண்டி, அந்த நாலு முடி ஆண்டி பேர் பிரபா. நாங்கள் எல்லாரும் நாலு முடின்னு கூப்பிடுவோம்.
சரிங்கக்கா, நான் வரேன்.
சரிம்மா இருமா, நாங்களும் வாங்கிட்டு வரோம், ஒன்றாவே போயிடலாம்.
அப்போ சரிங்கக்கா, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
ஆமாம் சந்தா, அந்த பொண்ணு எங்கே குடியிருக்கு? அட நம்ம சின்ன பொண்ணு வீட்டுக்கு பக்கத்துலேயே தான்.
அட என்னக்கா சொல்றீங்க, எனக்கே தெரியாமையா?
இல்லை, அதுக்கு நாம ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கணும்.
அதுவும் சரிதான்.
ஏங்கா யாரோ இதுக்கு முன்னாடி குடியிருந்தாங்களே, அவங்க பொண்ணு கூட ஓடி போச்சுன்னு சொன்னாங்களே, அந்த வீட்லையா? ஆமாம் வேணி, அந்த வீடு தான்.
அப்ப சரி, என் வீட்டு பக்கத்துல தானே, எப்போ வந்தாலும் அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சாந்தாக்கா நீங்கள் தான் போய் வாங்குங்க. அப்புறமா நீ எங்கம்மா குடியிருக்க? ஆண்டி, பங்கஜன்னு ஒரு பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். அட அங்கேயா இருக்க? ஆமாங்க ஆண்டி. ஏன்?
அங்கே பேர் வேணிக்கா, அந்த நாலு முடி மட்டும் ஏதோ நைஸாக பேசிட்டு இருக்கு, இருங்க என்னன்னு கேட்டு வரேன்.
அதுவாம்மா, அதான் இங்க இருக்காளே பனை மரத்துல பாதி வயத்துக்கு, அவ வீடு அவ வீட்டு பக்கத்துல தானே இருக்க. அவங்க மாமியார் பேர் தான் பங்கஜம். அப்படியாங்க ஆண்டி, சரி சரி. இங்க பாருமா, அவள்கிட்டலாம் அதிகமா வச்சுக்காத, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சரியா?
ஆமாம்மா, அவகிட்ட சொல்லு, ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துருவா.
அட சின்ன, நீ இங்கேயே இருக்க?
ஏன் தெரிஞ்சிருந்தா என்னை பத்தி இப்படிலாம் பேசியிருக்க மாட்டியோ?
அப்படிலாம் இல்ல இல்ல, உன்னை பத்தி நல்ல விதமா சொல்லியிருப்பேன்.
யார் நீ? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி நீ இங்கே இருமா, நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க ஆண்டி.
நாலு முடி ஆண்டி வாங்க.
யாரா பண்ணுவாங்க.
என்னண்ணே ஒன்று ஒன்று தான் தரீங்க? அடா ஆமாம்மா, ஒன்று ஒன்று தாம்மா கொடுக்க சொல்லியிருக்கானுங்க. சரிண்ணே சரிண்ணே, சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, அப்பத்துலேருந்து இங்கேயே தாம்மா நின்றுட்டு இருக்கேன். சரி அதான் நான் எங்களோட முடிஞ்சிருச்சு, நீங்கள் போய் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. ஆ சரிம்மா, நான் கிளம்புறேன், நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கிளம்பிடுங்க. ஆ சரிண்ணே.
ஏன் லட்சுமி, உனக்கு அவங்கள தெரியுமா?
எனக்கெல்லாம் தெரியாது.
அப்புறம் என்ன பிள்ளை தெரிஞ்ச மாதிரியே பேசுன?
அது எல்லாமே காரணமாக தான். அப்பாடி, அவர் போயிட்டாரு. சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் டக்குன்னு எல்லாத்தையும் தூக்குங்க தூக்குங்க.
அதே இப்போதான் பிள்ளை புரியுது உன்னோட பிளானே என்னன்னு.
தெரிஞ்சிச்சுல, டக்குன்னு தூக்கு தூக்கு தூக்கு.
அக்கா நீங்க பாட்டு எடுத்துட்டு வரீங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்களா, திட்ட மாட்டாங்களா?
அட வாமா விஷ்ணு, பார்த்துக்கலாம், வா வா சீக்கிரம் வா, இங்கேயே நின்னாதான் மாட்டுவோம். அட இங்கேருந்து கரும்புலாம் எங்கே காணோம்? அட கடவுளே, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாளுங்களா? போச்சு போச்சு, உள்ள இருக்க ரெண்டு பேத்துக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேனே தெரில. சரி நம்ம அப்படியே சாப்பிட போன மாதிரியே போயிடுவோம். அவளுங்க கேட்டாளுங்கன்னா நான் அவளுங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நாம கேட்ட வேண்டியதான், எங்க இங்க இருந்த கரும்புலான்னு. நாம வீட்டுக்கு ரெண்டு எடுத்துட்டு போகலான்னு பார்த்தோம். சரி போட்டோம், பரவாயில்ல, அவங்களாச்சும் நல்லா இருக்கட்டும்.